குடிகாரங்களை பற்றி அவங்களோட மறுவாழ்வு எப்படி பெறலாம் எடுத்திருக்காங்க படத்தை. நல்ல மெசேஜ் சொல்லியிருக்காங்க. Thank you. நகைச்சுவை நல்லா மொட்டராஜ் நல்லா பண்ணியிருக்காரு. நல்லாயிருக்கு, பார்க்கலாம், ஒரு முறை பார்க்கலாம் படம். மியூசிக் சூப்பராக இருக்குது சார். பேக்ரவுண்ட் மியூசிக் நல்லா பண்ணியிருக்காரு.
படம் சூப்பராக இருக்குது. ஒரு நல்ல கருத்தை சொல்லியிருக்கிறாரு. நல்ல காமெடியாக இருக்குது, நல்ல கருத்தை சொல்ல வந்திருக்கிறார். நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. கேமரா அருமையாக இருக்குது.
படம் உருட்டு படம் பார்த்துட்டு வந்தேன். நல்லா இருக்குது படம். என்ன ஸ்டோரினா, இப்போ தமிழ்நாட்டில் என்ன நடக்குது, இந்த குடியினால் எவ்வளோ பாதிக்கப்படுறாங்க, பெண்கள் எவ்வளோ பாதிக்கப்படுறாங்க, அது ரொம்ப அருமையாக சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு பெண்கள் உள்ள மனசில் உள்ளதை இந்த படம் மூலிமா வெளியேற்றிருக்காங்க. குடும்பத்தில் எவ்வளோ பிரச்சனை இருக்குன்றதை இந்த படத்து மூலிமா சொல்லியிருக்காங்க. நல்லா இருக்குது படம். அவர் வர சீனெல்லாம் ரொம்ப கலக்கலாகவே இருக்குது. நல்லா காமெடியாக இருக்குது. நல்லா இருக்குது படம். ஜாலியாக இருக்குது படம். நல்லா என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்குது. பார்க்கலாம்.
படம் நல்லா இருக்குது சார். ஸோ இந்த ஜென்ரேஷனுக்காக சூப்பராக இருக்குது. ஸோ குடிகளுக்காக சொல்லியிருக்காங்க. ரொம்ப ஃபேமிலி எல்லோரும் சூப்பராக பார்க்கலாம். ஸ்டோரி வந்து ஸோ லைஃப் ஸ்டோரி தான். ஸோ ட்ரிங்க்ஸ்க்காக, ஸோ ட்ரிங்க்ஸ் நம்ம லைஃப்பில் எப்போயுமே தேவையில்லை அப்படின்றத நல்லா இம்பார்ட்டண்ட்டாக சொல்லியிருக்காங்க. சூப்பர் டைரக்ஷன், எல்லாமே நல்லா இருக்குது. காமெடியிலேருந்து எல்லாமே நல்லா இருக்குது. தாராளமாக ஃபேமிலியோடு வந்து என்ஜாய் பண்ணி பாருங்கள்.
சார் படம் நல்லா எடுத்துக்கிறாரு, நல்ல டைரக்ஷனு. அப்பா பொண்ணுடைய அப்பா நல்லா நடிச்சுக்கிறாரு, ஹீரோ சூப்பரு. ஆனால் இன்றைக்கி வந்து வருங்காலத்து யூத்து முக்கியமான ஸ்டோரி. குடிச்சு குடிச்சு அழிஞ்சிடுறாங்க. நல்ல முடிவு, எல்லாரும் நல்லா நடிச்சா கதை நல்லா இருக்குது, விறுவிறுன்னு போகுது. தாராளமாக யூத்து பார்க்க வேண்டிய படம். பசங்க பார்த்து எப்படி வாழ்க்கை நடக்கணும், நல்லா கதை வச்சுன்னு நல்லா இருந்துச்சு. ஹீரோவும் நல்லா நடிச்சுக்கிறார், நாகேஷுடைய பேரன் சூப்பராக நடிச்சுக்கிறார். லாஸ்ட் சீனு நல்லா இருக்குது.
ஆக்சுவலாக ஒரு வேறு படம் பார்க்க வந்தேன். நேம் ஒரு உருட்டு உருட்டு இருந்துச்சா, சரி என்ன தான் டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு சொல்லி பார்க்கலான்னு வந்தேன். ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஒரு கொஞ்சம் ஒரு லவ் மூவி மாதிரி கொண்டு போகிறாங்க. செகண்ட் ஹாஃப் பார்த்தா டோட்டலாக வந்து அப்படியே காமெடி மூவி கொண்டு போகிறாங்க. ஆனால் ஃபைனல் பார்ட் கிளைமாக்ஸ் எக்ஸலண்ட், டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. யாருமே எதிர்பார்க்கல. ஒரு நல்ல மெசேஜ் சொல்லியிருக்காங்க. எல்லா பொண்ணுங்களும் பார்க்கணும். ஏன்னா இப்போ உள்ள பசங்களை பற்றி தெரிஞ்சுக்க கண்டிப்பாக எல்லா பொண்ணுங்களும் பார்க்கணும். பசங்களும் எப்படி நடந்துக்கக்கூடாது அப்படின்னு ஒரு அவேர்னஸ் மூவி தான் சொல்லுவேன். இது மொட்டராஜா கேரக்டர் வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட் கேரக்டர் தான் அது. அவர் பாட்டை நல்லா பண்ணியிருக்காரு. ஒரு என்டர்டைன்மெண்ட் பாட். செகண்ட் ஹாஃபில் தான் வராரு. நல்லா என்டர்டைன்மெண்ட்டாக இருக்குது. காமெடி ஃபஸ்ட் ஹாஃப் தான் சார். ஃபஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக காமெடி தான். அது ஒரு நல்லா இருக்குது. அதே சமயம் அதில் வில்லன் ஒருத்தர் நடிச்சிருக்காரு. அவர் கேரக்டர் எக்ஸலண்ட்டாக இருந்துச்சு. அவர் யாருன்னு தெரியல எனக்கு. அவர் கேரக்டர் நல்லா இருந்துச்சு. உண்மையில மற்ற வில்லனுக்கெலாம் ஒரு போட்டியே வருவார்னு நினைக்கிறேன் ஃபீல்டில். அவர் பேர் தெரியல. ஃபேமிலியோட பார்க்கலாம், கண்டிப்பாக பார்க்கலாம். அதான் சொல்கிறேன், அந்த கிளைமாக்ஸ் ஒரு அவேர்னஸ் மூவி இது. எல்லா பொண்ணுங்களும் பார்க்கணும், எல்லா பேரண்ட்ஸும் பார்க்கணும், எல்லா பசங்களும் பார்க்கணும். அவங்க எப்படி இருக்கக்கூடாதுன்னு ஒரு நல்ல ஒரு இதுதான் மெசேஜ் தான்.
படம் சூப்பராக இருக்குது சார். புது டைரக்டரு நம்ம ஆனந்த் பாபு சாருடைய மகன் வந்து ஹீரோவாக பண்ணியிருக்கிறாரு. ரொம்ப அற்புதமான ஒரு ஆர்டிஸ்ட்டு. புதுமுகம் மாதிரியே இல்லை, நல்லா நடிச்சிருக்கிறாரு. அதுக்கு மேலே ஹீரோயின் வந்து ரொம்ப அருமையாக அந்த பர்ஃபார்மன்ஸ்லாம் பண்ணி நல்லா நடிச்சிருக்காங்க. படம் ரொம்ப பார்க்கலாம், குடும்பத்தோடு பார்க்குற படம் தான். வெளியில் உருட்டு உருட்டு படம் வந்து கொஞ்சம் செக்ஸ் படம் அப்படி இப்படின்ற மாதிரிலாம் வந்து விமர்சனங்கள் போயிட்டுருக்கு. மீடியா நீங்கள்லாம் வந்து நல்ல முறையில் போட்டு அந்த புது டைரக்டருக்கும் ஹீரோவுக்கும் வந்து ஒரு வாய்ப்பு தாங்க. உண்மையிலேயே வந்து சப்ஜெக்ட் பார்த்தீங்கன்னா வந்து இந்த குடியை சம்மந்தப்பட்டு தான் சொல்லியிருக்கிறாங்க. ஆக்சுவலி எல்லா ஆம்பளைங்களும் வந்து அந்த மாதிரி ஃபுல்லாக குடிச்சிட்டு இருக்க மாட்டாங்க, ஒரு சிலர் இருக்கிறாங்கன்றது காமிச்சிருக்காங்க. அந்த ஒரு சிலர் வந்து திருந்துறதுக்கு இது ஒரு உதாரணமான படமாக இருக்கும். அவர் எப்போவுமே வில்லனாக தான் பார்த்துருக்கோம். இந்த படத்தில் டோட்டல் காமெடியாக இருக்கிறாரு. அதுவும் 3 பொண்டாட்டி 4வதும் ட்ரை பண்ணுறாரு. அது ரொம்ப வித்தியாசமாக காட்டியிருக்காங்க. அவரும் நல்லா நடிச்சிருக்காங்க. அருமையான கேரக்டர், நல்லா இருக்கு. மியூசிக் அருமையாக பண்ணியிருக்காங்க. புது படம் மியூசிக் டைரக்டர் மாதிரியே இல்லை, புது படம் டைரக்டர் மாதிரியே இல்லை. படம் அருமையாக இருக்குது. தயவு செஞ்சு குடும்பத்தோடு வந்து பாருங்கள்.
படம் நல்லா இருக்கு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் விட செகண்ட் ஹாஃப் எனக்கு பிடிச்சிருக்கு. ஆம்பளைங்களாம் பார்த்துட்டு ஒரு 10 பேரா திருந்தீங்கன்னா நல்லா இருக்கும். ஹீரோனி ஹீரோவை கொளுத்தி போடுற சீன் மாதிரி இருக்கு. கிளைமேக்ஸ் அதான். ஆக்சுவலாக அதை எக்ஸ்பெக்ட் பண்ணல, பட் நல்லா இருக்கு. இல்லை அதுதான் குடி வந்து குடியை கெடுக்கும்ன்றாங்களா, அதில் கருவை எடுத்து தான் பண்ணியிருக்காங்க டேரக்டரு. காமெடி வந்து செகண்ட் போர்ஷன் ஃபுல்லாக காமெடியாக போகுது, நல்லா இருக்கு. சார் மொட்டை ராசர் பற்றி சொல்லவே வேணாம். ஆனால் இதில் இன்னும் சூப்பராக பண்ணியிருக்காரு. 3 ஒய்ஃபோட கலக்கியிருக்காரு, நல்லா இருக்கு, எனக்கு பிடிச்சிருக்கு. ஃபேமிலியோட பார்க்கலாங்க, ஒன்றும் அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. அந்த சாங் ஒரே ஒரு சாங்கை வச்சு யாரும் அப்படிலாம் நினைக்காதீங்க. அந்த சாங்குமே கிளாமர் இல்லைங்க, ஒரு காமெடி கலந்த கிளாமர்னு தான் சொல்ல முடியுமே தவிர அப்படிலாம் ஒன்றும் இல்லை. பாருங்க, எல்லாரும் பாருங்க. தேட்டருக்கு வந்து படம் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. மியூசிக் சூப்பராக இருக்குங்க. மியூசிக் டைரக்டர் யாருன்னு தெரியல, நான் இனிமேல் விசாரிக்கணும். பட் நான் பார்த்த வரைக்கும் சூப்பராக இருக்கு. சாங் நல்லா இருக்கு, மியூசிக் நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்குது உருட்டு படம். இதில் மொட்டை ராஜேந்திரன் வந்து செம்மையாக பண்ணியிருக்காரு. கிளைமேக்ஸ் வந்து யாரும் எதிர்பார்க்க முடியாத கிளைமேக்ஸு செம்மையாக இருக்குது. கடைசியில் கிளைமேக்ஸ் வந்து இந்த இப்போ உள்ள ஜென்ரேஷன் வந்து குடினால எப்படி கெடுறாங்க அப்படின்னு சொல்லி பண்ணியிருக்காங்க. பட் குடினால கெடுறவங்க வந்து கிளைமேக்ஸில் எப்படி சொல்லியிருக்கிறது வந்து பயங்கரமான ஒரு விஷயம். கிளைமேக்ஸ் வந்து வச்சு செஞ்சுட்டாங்க. காமெடி 100% லவ் வித் காமெடியோட வேறு லெவலாக இருக்குது. தேட்டரில் வந்து பாருங்கள். செம்ம தலைவரை சொல்லி ஆகணும், மொட்டை ராஜேந்திரன் என்றைக்குமே வேறு லெவல் பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருப்பார். இதில் செம்மையாக பண்ணியிருக்காரு. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. வேறு லெவல். மொட்டராஜேந்திரக்காகவே வந்து பார்க்கலாம் படம். இதில் என் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணியிருக்காங்க நிறைய பேர், ஹேமா நிறைய ஃப்ரெண்ட்ஸ் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்காக தான் நான் வந்தேன். படம் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்ததை விட சூப்பராக இருக்குது. நல்ல காமெடியாகவும் நல்ல என்டர்டெயின்மெண்ட்டாகவும் கமர்ஷியல் மூவியாகவும் நல்ல ஃபேண்டசியாகவும் சூப்பராகவும் இருக்குது. ஆனந்த் பாபு பையன் நடிச்சிருக்காரு. நான் இதான் ஃபஸ்ட் டைம் அவரோட படம் பார்க்குறேன். செம்மையாக இருக்குது. சூப்பராக ஆக்ட் பண்ணியிருக்காரு அவர். செம்ம ஆக்டிங்கு. போரிங்காகவே போகலை எந்த இடமே. ஜாலியாக உட்காந்து குடும்பத்தோடு வந்து பார்க்கலாம். ஃபேமிலியோடு வந்து பாருங்கள். நல்லா என்டர்டைன்மெண்ட் பண்ணுங்கள். சூப்பராக இருக்குது. படத்துக்கு ஏற்ற மியூசிக் நல்லா இருக்குது. நல்லா சவுண்ட் ஸ்கோர் நல்லா இருக்குது. ஸ்கிரிப்ட் ரைட் நல்லா இருக்குது. சினிமாட்டோகிராஃபி நல்லா இருக்குது. எல்லாமே சூப்பராக இருக்குது. கதை சூப்பராக இருக்குது. டேரக்டர் வந்து பாஸ்கர் நல்லா பண்ணியிருக்கிறாப்புல. வாழ்த்துக்கள் இன்னும் நிறைய படம் பண்ணுறதுக்கு.
படம் நல்லா இருந்ததுங்க. அது வந்து இது ஏன் படம் இல்லை, நான் நல்லா இல்லைன்னு சொல்ல முடியுமா? கண்டிப்பாக நல்லா இருக்குது. எல்லாருமே தேட்டருக்கு வந்து பாருங்கள். எங்கள் டைரக்டர் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வித்தியாசமாக எடுத்திருக்காங்க. ஸோ எல்லாருக்கும் இது பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஆமாம், இப்போ வந்து இப்போ லவ்வர்ஸாக இருக்காங்க, ஒரு அவுட்டிங் போகிறாங்க, அவள் வந்து ஒரு ஆணுக்கிட்ட ஒரு எதிர்பார்ப்போடு இருக்குது. அந்த எதிர்பார்ப்பை வந்து அவன் ஃபுல்லாக அந்த தண்ணிக்கு குடிக்க தான் அடிக்டாக இருக்கிறானே தவிர மற்றபடி இது எதுவுமே கிடையாது இல்லை. ஸோ அந்த டைமிங்கில் வந்து பொண்ணுங்க ரொம்பவுமே வந்து வெக்ஸ் ஆவாங்க. அதே மாதிரி இவ ஒரு காதலை தேடி ஒரு வாழ்க்கையை தேடி அவள் போயிட்டுருக்கிறா. இவனுக்கு எல்லாமே மைண்ட் செட் எல்லாமே குடி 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 மட்டும்தான். ஸோ குடினால அவன் லைஃப் போகுது. அவளே வெறுக்கிறா எல்லாத்தையும், அவங்க அப்பாவை விட்டுட்டு சொத்து சுகம் எல்லாத்தையும் விட்டுட்டு சொந்த பந்தம் விட்டுட்டு உன் கூட சேர்ந்து நான் வாழணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறம்போது அது எதுவுமே அவன்கிட்ட குடி இல்லை, நினைக்கல, நம்ம நினைக்கிறது எதுவுமே நடக்க மாட்டேங்குது. அதனால் இப்போ திரும்பி அவன் வீட்டுக்கே போனாலுமே அந்த மாதிரி அவங்க அம்மா இன்னொரு கல்யாணமோ வேறு எது எது பண்ணாலுமே அவனால் யாருமே நல்லா இருக்க முடியாது. அவன் லைஃபே வேஸ்ட்டு. சரி இருந்தால் என்ன செத்தா என்னங்கிறது அந்த முடிவு. எங்கள் பாவா வரல, நாங்கள் நேற்றுக்கே பேசிட்டோம். அவர் அவுட்டோர் ஷூட்டிங்கில் இருக்காங்க. ஸோ அவங்க வந்திருந்தால் நல்லாயிருக்கும். அவரை பற்றி சொல்லவே வேணாம். எங்கள் கூட ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க, ரொம்ப சூப்பராக இருந்தது. நல்லா நடித்தா சார். அவங்கெல்லாம் வந்து பரம்பரையே வந்து நடிப்பு திலகம். நாகேஷ் சார்லேருந்து ஆனந்த் பாபு சார் வந்து இப்போ கஜேஷ் வரைக்கும். ஸோ நடிப்புக்கு சொல்ல வேணாம். டைரக்டருக்கு அவங்களுக்கு என்ன கேரக்டர் கொடுத்துருக்காங்களோ அந்த கேரக்டர் அவங்க நல்லா பண்ணியிருக்காங்க சார்.
படம் ரொம்ப அழகா இருந்துச்சு. ஐ மீன், மொட்டை ராஜேந்திர சார் இருக்காரு, நம்ம ப்ரொடியூசர் சாரும் டிரெக்டர் சார் கூட நடிச்சிருக்காரு. So it's very beautiful, very அமேசிங்காக இருக்குது. அப்புறம் கிளைமேக்ஸில் தான் நம்ம ஒரு விஷயம் சொல்ல விருப்பப்படுறோம் பப்ளிக்கு. ஸோ அந்த விஷயம் நல்லாவே அமைஞ்சிச்சு. ஏன்னா சீன் முடிஞ்ச உடனே வெளியே வரும்போது கண்ணில் தண்ணி பார்த்து ரொம்ப பேர் வருது. சைலண்டாக இருந்துச்சு தியேட்டர் டியூரிங் கிளைமேக்ஸ். அதே மாதிரி சாங் வரும்போது எல்லாரும் கலகலப்பாக சந்தோஷமாக கையில் அடிச்சு பண்ணாரு. ஸோ மொட்டை ராஜேந்திர அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காரு. தீனா மாஸ்டர் கொரியோகிராஃபி சொல்லவே வேணாம். So overall it's a family orient movie. காமெடிக்கு காமெடி இருக்குது, எமோஷ்னலுக்கு எமோஷ்னல் இருக்குது, மெசேஜ்க்கு டெஃபினெட்லாக ஒரு மெசேஜ் இருக்குது. எல்லாருமே வந்து கண்டிப்பாக பார்க்கணும். அவர் ரொம்ப நல்லா பண்ணார். ஐ மீன், அவர் கோஆப்ரேஷன் ரொம்ப நல்லா இருந்துச்சு. Because இப்போ நான் வந்து ஒரு debut artist. So 1 or 2 take extra போனால் கூட அவர் சப்போர்ட் பண்ணார். அவர் சொன்னார், இல்லைம்மா பரவாயில்ல, இன்னொரு டேக் போகலாம், பரவாயில்ல, லைக் பீஸ்ஃபுல்லாக பண்ணு, டென்ஷன் எடுத்து பண்ணாரு. ஸோ ரொம்ப சப்போர்ட்டிவான பர்சன் தான், ரொம்ப நல்லா பண்ணார். டெஃபினெட்லி கிடைச்சிச்சு. ஏன்னா நீங்களே படத்தை போய் பார்க்கும்போது கிளைமேக்ஸ் சீன் வரிசி சாங் வரும்போது எல்லாரும் கலகலப்புன்னு சிரிச்சுட்டே இருந்தாங்க காமெடியில் வரும்போது. அதே எஃபெக்ட் தான் நம்ம மெசேஜ் சொல்லும்போது, இந்த படத்துக்கு ஒரு மெசேஜ் இருக்குல்ல, அந்த மெசேஜ் கிளைமேக்ஸில் வரும்போது தியேட்டரே அமைதியாக இருந்துச்சு. ஏஞ்சி உடனே கண்ணில் தண்ணி பார்த்தோம். So that is a success எனக்கு தோணுச்சு. மியூசிக் வந்துட்டு காமெடி ஓரியன்டாக தான் இருக்குது. ஒரு லவ் சாங் இருக்குது. ஸோ எந்து கஜேஷ் சாரோட பேரில் மொட்டை ராஜேந்திர சார் அவரோட கேரக்டர் தகுந்த மாதிரி தான் அந்த you know that happening கலகலப்பு அந்த இதாக காமெடியாக வெரி பியூட்டிஃபுல். ஸோ மேட்ச் ஆகுது. It's definitely match. ரெண்டு சாங்குமே மேட்சிங் தான். ஒரு ஃபர்ஸ்ட் ஹாஃபுக்கு இன்னொன்று செகண்ட் ஹாஃப்க்கு கொடுக்கலாமா? டெஃபினெட்லி ஃபேமிலி ஆடியன்ஸ் பார்க்கலாம். ஏன்னா நான் சொன்ன மாதிரி தான் அந்த ஒரு சாங் தான் கிளாமர். அதர்வைஸ் வேற எங்கேயுமே நம்ம கிளாமர் காமிச்சதில்ல. ஒரு மெசேஜ் தான் சொல்ல விருப்பப்படுறோம். அது க்ளீனாக 80% அதுதான் இருக்குது படத்தில். So definitely family orient. ஏன்னா நானே எங்கள் அப்பா அம்மா கூட தான் வந்து பார்த்துருக்கேன். கிளாமர் போஸ்டர் ஏன் போட்டாங்கன்னா could be because மொட்டை ராஜேந்திர அந்த மெயின் அந்த சாங்ல எல்லாருமே ஃபர்ஸ்ட் எல்லாம் படம் பார்க்கும்போது அந்த சாங் தான் நம்ம ஆடியோ லான்ச் கூட போட்டும்போது எல்லாரும் இன்னொரு வாட்டி சாங் போடுங்கன்னா அவ்வளோ நல்லா பண்ணியிருக்காங்க எல்லாருமே அந்த சாங்ல. ஸோ அதுதான் போஸ்டர் அப்படி வந்திருக்கு. But it's really beautiful. நீங்கள் டெஃபினட்டாக போய் பார்க்கலாம்.
எல்லாருக்கும் வணக்கம். I'm Hemalatha. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி uruttu uruttu movie வந்து ரிலீஸ் ஆயிருக்கு.
ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது. இது வந்து ஒரு லவ் ஸ்டோரி தான். ஸோ அந்த பொண்ணு வந்துட்டு ஹீரோயின் பொண்ணு வந்து நல்லா உருகி உண்மையாக காதலிக்கிறாங்க. அதுக்கு சப்போர்ட்டிவாக வந்துட்டு ஹீரோ கிடையாது. ஸோ ஒரு ஃபேக்காக ஒரு குடி போதையில் குடியை வந்து லவ் பண்ணுறாரு. உண்மையாக லவ் பண்ணுற பொண்ணை வந்து லவ் பண்ண மாட்டேன்றாரு, ஒரு குடியை வந்து லவ் பண்ணுறாரு. ஸோ அதுக்கு ஒரு நல்ல மெசேஜாக வந்துட்டு எங்கள் டைரக்டர் சொல்லியிருக்காரு. அதுக்கு இடையில காமெடி, த்ரில்லர், ஒரு ஃபேமிலி ஸ்டோரி, அந்த மாதிரி ஒரு ட்ராமாஸ்லாம் இருக்குது. யாருமே வந்துட்டு மொட்டை ராஜேந்திரனுக்கு 3 ஒய்ஃப் இது வரைக்கும் கொடுத்ததில்லை எந்த டேரக்டரோ. ஸோ எங்கள் டேரக்டர் பாஸ்கர் சார் வந்துட்டு ரொம்ப சூப்பராக பிளான் பண்ணி அவருக்கு வந்துட்டு 3 ஒய்ஃப் கொடுத்து அந்த 3 பேர் கூட ஒரு கோங்கரா சட்னி சாங்கை கொடுத்து வேறு லெவல் மாஸ் பண்ணிட்டாரு. ஸோ ரொம்ப நல்லா ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்குது கோங்கரா என்கிற சாங்கு. ஸோ நீங்கள் எல்லாருமே இன்னும் இந்த படத்தை ஃபேமிலியோட தேட்டரில் வந்து பார்த்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி இன்னும் ட்ரெண்ட் பண்ணி கொடுக்கணும். ஸோ உங்களோட கையில் தான் இருக்குது, மீடியா உங்களோட கையில் தான் இருக்குது. சூப்பராக இருக்குது, காமெடி எல்லாமே சூப்பராக வந்திருக்கு. ஆடியன்ஸ் எல்லாருமே நல்லாவே என்ஜாய் பண்ணாங்க. அந்தந்த இடத்துல எங்கெங்கே வந்துட்டு ஒரு ஸ்வீட் கொடுக்கணுமோ, ஃபுல் மீல்ஸ் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி வந்துட்டு காரசாரமாகவும் இருக்குது, ஸ்வீட்டாகவும் இருக்குது. ஸோ லாஸ்ட்டில் ஒரு சூப்பரான ஒரு மெசேஜ் கொடுத்துருக்காரு. எல்லா கணவன்மார்களும் உஷாராக இருந்துக்கோங்க, அவங்கவுங்க குடும்பத்தை ஒய்ஃபை நல்லா பார்த்துக்கோங்க. வேற ஏதாவது நீங்கள் வந்துட்டு குடி தான் வேணும்னு இருந்தீங்க, எல்லா ஒய்ஃபும் வந்து உஷாராயிக்குவாங்க, பார்த்துக்கோங்க, அவ்வளோதான். என்னதான் இருந்தாலும் ஃபேமிலியை விட்டு கொடுக்காதீங்க. பொண்டாட்டி பிள்ளைங்க தான் ஃபஸ்ட்டு. அதே மாதிரி ஒய்ஃபுங்களுக்கும் ஹஸ்பண்ட் குழந்தைங்க தான் ஃபஸ்ட்டு. ஸோ அதுதான் வந்து எங்களோட மூவியில் நாங்கள் சொல்லியிருக்கோம். ஸோ அவருக்கு கஜேஷ் நாகேஷ் அவர் தான். ஸோ அவருக்கு இது ஃபஸ்ட்டு மூவி, ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. நிறைய மூவிஸ் பண்ணியிருக்காரு. இன்றைக்கி உருட்டு உருட்டு அவருக்கு ஃபஸ்ட்டு ரிலீஸ் ஆயிருக்கு. Very congratulation for Gajesh and Rithu Bangalore girl. So அவங்களுக்கு இது ஃபஸ்ட்டு படம். அண்ட் அஷ்மிதா, நான், சுகிமா வந்துட்டு ஒரு செகண்ட் ஹாஃபில் ஒரு கலர்ஃபுல்லான ஃபேமிலியாக நாங்கள் ஒரு பூம் மாதிரி வந்திருக்கோம். சாங்கோட நல்லா வந்திருக்கு, சூப்பராக வந்திருக்கு. ஃபஸ்ட்லேருந்து லவ் ஸ்டோரியாக இருந்தாலும் செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக கலர்ஃபுல்லாக இருக்குது. அவங்களோட சாங்ஸும் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. எங்களோட சாங்ஸும் ரொம்ப வேறு லெவலில் வந்திருக்கு. Thanks to Deena master. Musics வந்து சொல்லி ஆகணும் கண்டிப்பாக. ஒவ்வொரு சீனுக்குமே பேக்ரவுண்ட் மியூசிக் வந்து ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்காங்க. 2 சாங்ஸும், ஒன்று வந்து கானா சாங் மாதிரி, ஒன்று வந்து ஃபுல்லாக எங்களோட ஃபேமிலிக்காக மொட்டராஜேந்திரன் சார் 3 ஒய்ஃப் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ கானா சாங்ஸும் ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஒரு லவ் ஸ்டோரி சாங்ஸ் மாதிரி ஹீரோ ஹீரோயினுக்கு. எங்களுக்கு 3 ஒய்ஃபுங்களோட மொட்டராஜேந்திரன் சார் வந்து மொட்டராஜேந்திரன் சாரை தான் நாங்கள் 3 பேரும் சேர்ந்து உருட்டி எடுத்துட்டோம். ஸோ அதனால் மொட்டராஜேந்திரன் சார் எங்களை உருட்டலை, நாங்கள் 3 மனைவிகள் தான் சேர்த்து அவங்கள உருட்டியிருக்கோம். ஸோ நல்ல நல்ல ஒரு நேம் uruttu uruttu movie வந்து ஒரு காமெடி ட்ராமா, அதே சமயம் ஒரு நல்ல ஒரு மெசேஜ் உள்ள படம். கிளாமருங்கிறது வந்துட்டு ஃபேமிலி கூட அட்டாச் ஆகி போகிற அளவுக்கு தான் கிளாமராக இருக்குது. கிளாமராக இருக்குது, ஆனால் வல்கராக இல்லை. ஸோ இது வந்து வல்கர் கிடையாது. சின்ன குழந்தைங்க கூட இந்த மூவி பார்க்கலாம். நல்லா என்டர்டெய்னிங்கான கிளாமராக தான் இருக்கே தவிர்த்து ஒரு வல்கரான கிளாமர் வந்து உருட்டு உருட்டுல இல்லை.
So எல்லாருமே என்ஜாய் பண்ணி மூவி பார்க்கலாம். Thanks to media, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி கொடுங்க. எல்லா ஃபேமிலியும் தேட்டரில் வந்து மூவி பார்த்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, love you all.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் கும்தாஜ் பேசுகிறேன். uruttu uruttu படம் ரொம்ப நல்லா இருக்குது. டைரக்டர் பாஸ்கர் சார் வந்து நல்லா கதை எழுதியிருக்காங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்லா டைரக்ஷன் பண்ணியிருக்காங்க, ரொம்ப நல்லா இருக்குது. இந்த படத்தில் வந்து ஹீரோயினும் நல்லா பண்ணியிருக்காங்க. மொட்டை ராஜேந்திரன் சாருக்கு 3 பேருமே ரொம்ப க்யூட்டாக பண்ணியிருக்காங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. காமெடிக்கு காமெடியாக இருக்குது, சென்டிமெண்ட்டுக்கு சென்டிமெண்ட்டாக இருக்குது. இந்த படத்தில் வந்து கிளைமேக்ஸில் வந்து ஹீரோயின் வந்து ஒரு நல்ல மெசேஜ் கொடுத்துருக்காங்க. ட்ரிங்க் சாப்பிட்றவங்க நல்லா நிறைய சாப்பிடக்கூடாதுன்ட்டு அது ஒரு நல்ல குட் மெசேஜாக இருக்குது. அது ரொம்ப நல்லா இருக்குது. ஏன்னா இந்த குடினால வந்து குடித்தா ஒன்றுமே கிடைக்க போகிறது கிடையாது. எது இருந்தாலும் ஒரு அளவு வச்சிட்டிங்கன்னா நீங்களும் நல்லா இருப்பீங்க, உங்களோட ஆரோக்கியம் நல்லா இருக்கும். ஏன்னா உங்கள் ஃபேமிலி, உங்கள் பசங்க எல்லாருமே சந்தோஷமாக இருக்கும். அது வந்து எனக்கு அந்த மெசேஜ் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. இது நீங்கள் பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கே புரியும். நீங்கள் தயவு செஞ்சு பாருங்கள். அந்த சீன் வரும்போதே ரொம்ப சைலண்ட்டாக அமைதியாக வந்து எல்லார் ஆடியன்ஸ் வந்து மைண்ட் ஃபுல்லாக அந்த இதிலவே கான்சென்ட்டாக இருந்தாங்க. ரொம்ப அப்படியே அமைதியாக இருந்துச்சு, சைலண்ட்டாக ஆயிடுச்சு. அது வந்து கொஞ்சம் எமோஷ்னலாக இருந்துச்சு, ஒரு ரொம்ப சென்டிமெண்ட்டாக இருந்துச்சு. ரொம்ப நல்லா இருக்குது படம், நல்லா இருக்குது. எல்லாருமே நல்லா, எதுவுமே குறை சொல்ல முடியாது. ஃபஸ்ட்டு படம் இல்லையா அவங்களுக்கு, ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. எனக்கு படம் பிடிச்சிருக்கு. படம் பற்றி எதுவுமே குறை சொல்ல முடியாது. ஃபஸ்ட்டு படம் இல்லையா, ஒருவேளை ஏதாவது ஒரு மிஸ்டேக் இருந்தால் கூட அவங்க கண்டிப்பாக அடுத்த படத்தில் வந்து எல்லாமே மாற்றிப்பாங்க, சேஞ்ச் பண்ணிப்பாங்க. ஃபஸ்ட்டு படம் ஆனும்போது சில மிஸ்டேக்குகள் இருக்கும், இல்லாமலும் இருக்கும். கண்டிப்பாக all the very best Bhaskar sir, director Bhaskar sir. Next நீங்கள் இதை விட நல்ல பெரிய படம் நீங்கள் எடுக்கணும். அதில் எல்லாருமே மறுபடி இந்த படத்தில் நடித்தவங்க நாங்களும் சேர்ந்து எல்லாமே நடிக்கணும் உங்கள் படத்தில். Thank you sir, all the very best.